Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த உருளைக்கிழங்கு கறி செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கை 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். நான் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து உளுந்து போட்டுக்கலாம். அடுத்து சீரகம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கடுகு வெடித்து வரட்டும். கடுகு வெடித்து வர நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டுக்கலாம். அடுத்து நான் ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், இடித்து வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகட்டும். போகிற நேரத்தில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசாக, அதை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு எப்பயும் போல் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு கொஞ்சம் கூட காரத்துக்கு சில்லி பவுடரும் போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் சாந்த மாதிரி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். ஏன்னா உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு தெரியும். இதில் பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு எப்படி நல்லா மசாலாலாம் ஒட்டிட்டு பாருங்கள். மல்லித்தழை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். பருப்பு, ரசம், சாம்பாருக்கெல்லாம் வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.